பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் பதினேழு உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் இடும் பிரலாபங்களைப் பற்றி தியானிப்போம். பிதா பிதாவாகிய யோபு என்பவர் எவராலும் கைவிடப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து சர்வாங்கத்திலும் நொந்து புழுத்து நாறி தம்மை சந்திக்க வந்த தம்முடைய மூன்று விசேஷ சிநேகிதருக்கு தாம் அனுபவித்த நிர்பாக்கியங்களை அழுகையுடன் விவரித்த பின் பெருமூச்சு விட்டு சொன்னதாவது: ஆண்டவருடைய கையானது என்னை தண்டிக்கிறதினாலே என் சிநேகிதரே, நீங்கள் சற்றாகிலும் என் பேரில் இரக்கமாயிருங்கள், என் பேரில் இரக்கமாயிருங்கள் என்பார். உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் சகலராலும் மறக்கப்பட்டு தங்களுக்கு ஆறுதலாக தாங்களே ஒன்றும் செய்யக்கூடாமல் நெருப்பிலே சர்வாங்கத்திலும் வேதனைப்பட்டு பிதா பிதாவாகிய யோப் என்பவர் விம்மிச் சொன்ன புலம்பல்களைப் போலே உங்களை நோக்கி மிகுந்த துயரத்துடனே உச்சரிக்கிறதாக நினைத்து கொள்ளுங்கள். அதாவது, சர்வேஸ்வரனுடைய கையானது எங்களை தண்டிக்கிறது என்கிறதினாலே எங்கள் சிநேகிதரான நீங்கள் சற்றாகிலும் எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள். எங்களுடைய ஞான சகோதரரான அனைத்து கிறிஸ்துவர்களே, எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள். என்னத்தினாலே என்றால், பூமண்டலத்தில் இருக்கக்கூடுமான சகல வேதனைகளிலும் அதிக வேதனைப்பட்டு அகோரமாய் எரியும் நெருப்பிலே வெந்து யாதோர் ஆறுதலுமின்றி இளைப்பாற்றியுமின்றி மனோவாக்கு கெட்டாத வருத்தங்களை அனுபவிக்கிறோமே. எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் ஜெபம் பண்ணி ஒரு தவக்கிரியையும் செய்து பிச்சையையும் கொடுத்து எங்களை தேற்றி மீட்கிறது உங்களாலே கூடுமான சகாயம்தான். இவைகளை செய்வீர்களே என்ற நம்பிக்கையல்லாமல் எங்களுக்கு வேறே நம்பிக்கையே இல்லை. ஓ சகோதரர்களே, ஆண்டவருடைய திருமுகத்தை பார்த்து நீங்கள் சற்றாகிலும் எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள் என்பார்கள். புண்ணியவான்களான கிறிஸ்துவர்களே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களுடைய பிரலாபத்தை கேட்டு அவர்களுடைய வேதனை தீர என்னத்தை செய்வீர்கள்? எங்களுடைய ஊரார் தேசத்தாரும் சிநேகிதர் உபகாரிகளும் உறவின் முறையாருமானவர்களே, நீங்களாவது எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள். என்னத்தினாலே என்றால், நாங்கள் எவ்வித வாதை வேதனைகளையும் யாதோர் ஆதரவுமின்றி அனுபவிக்கிறதுமல்லாமல் மட்டில்லாத அன்போடு நேசித்து விரும்புகிற சர்வேஸ்வரன் தாமே எங்களை கோபமாய் பார்த்து தூரமாய் தள்ளி அகோரமாய் தண்டித்து வருத்தப்படுத்துகிறாரே. நாங்கள் உங்களுடன் பூமியிலே சஞ்சரிக்கும்போது நீங்கள் எங்களுக்கு எவ்வளவோ பட்சத்தை காண்பித்தீர்கள், எம்மாத்திரம் ஒத்தாசை பண்ணினீர்கள், எத்தனை உபகாரங்களை செய்தீர்களே. இப்போது எங்கள் பேரில் உள்ள அந்த பட்சம் அற்று போச்சுதோ? உங்களுடைய தயவு மாறிப்போனதோ? உங்களுடைய தயாளம் சலித்ததோ? எங்களுடைய நிர்பாக்கியம் தீர கொஞ்சம் பிரயாசப்படக்கூடாதா? எங்களுக்காக ஒரு ஜபத்தை செய்ய மாட்டீர்களா? பிச்சை கொடுக்க பணம் இல்லையோ? கொஞ்சம் தவம் பண்ண திராணியாமல் போச்சுதோ? சொல்லுங்கள் ஓ சகோதரர்களே, ஆண்டவர் எங்களை கோபமாய் தண்டிக்கிறதினாலே நீங்களாவது எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள் என்பார்கள். புண்ணியவான்களான கிறிஸ்துவர்களே, உத்தரிக்கின்ற ஆத்துமாக்களின் இந்த அபய சத்தத்தை கேட்டு அவர்களுடைய அவதி நீங்க என்னத்தை செய்வீர்கள்?
என் மக்களே, உங்களுடைய தகப்பனாகிய என் பேரில் இரக்கமாயிருங்கள். அதேதென்றால் இப்போது நெருப்பு நிறைந்த இந்த சிறைக்கூடத்தில் சிறைப்பட்டு சொல்லிலும் நினைவிலும் அடங்காத வேதனைகளை அனுபவிக்கிறேன். மோட்ச பேரின்பத்துக்கு போக வேணும் என்று பொறுக்கப்படாத ஆசையாயிருந்தாலும் நான் அதற்கு போகாதபடிக்கு நிறுத்தப்பட்டு அதிக தாகத்தால் தவிக்கிற மனுஷன் தண்ணீரை காணாமல் வருத்தப்படுகிறதை விட நான் அதிகமாய் வருத்தப்படுகிறேன். என் அன்புள்ள பிள்ளைகளே, உங்களுடைய தகப்பனாகிய என்னை மறந்து போனீர்களே. உங்களை பெற்று வளர்த்து உங்களுக்காக படாத பிரயாசையெல்லாம் பட்டு நீங்கள் அனுபவிக்கிற எல்லாவற்றையும் நானே உங்களுக்கு தேடி வைத்தேன். உங்களுக்கு யாதொரு கவலை பொல்லாப்பு நேரிட்டிருந்த போது உங்களை தேற்றவும் சொஸ்தமாக்கவும் காப்பாற்றவும் இராப்பகலாய் உழைத்து அலைந்து செய்யக்கூடுமானதெல்லாம் செய்தேனே. ஐயையோ, உங்களுக்கு திரண்ட ஆஸ்திகளை வைத்து போக வேணுமென்றும் உங்களுடைய பாக்கியத்தையும் மகிமையையும் அதிகப்படுத்த வேண்டுமென்றும் எனக்கிருந்த மிகுந்த ஆசையினாலே அநேக குற்றங்களை பண்ணினேன், அநேக பாவங்களையும் கட்டிக்கொண்டேன். நான் உங்களை அதிகமாய் நேசித்ததினால் அல்லவா இவ்வளவு தண்டிக்கப்படுகிறேன். பிள்ளையாகிய நீங்கள், என் ஆஸ்திகளையெல்லாம் அடைந்திருக்கிற நீங்கள், நான் கட்டின வீட்டிலே குடியிருக்கிற நீங்கள், நான் உங்களுக்கு தேடி வைத்த சாப்பாட்டை சாப்பிடுகிற நீங்கள் என்னை மறந்து போகிறது எப்படி? என் ஆத்துமாவின் நிர்பாக்கியத்தை தீர்த்து என்னை மோட்ச பேரின்பத்தில் சேர்ப்பிப்பதற்காக சில பிச்சைக்காரருக்கு பிச்சை கொடுக்கவும் கோவிலில் காணிக்கை செலுத்தவும் சில தர்மங்களை பண்ணிவிக்கவும் உங்களுடைய கையில் காசில்லை என்பீர்களோ? உங்களுக்கு உண்டாயிருக்கிற பணம் காசு எல்லாம் என்னுடையது என்று மறந்து போனீர்களோ? ஐயையோ, ஆண்டவருடைய கையானது என்னை அகோரமாய் தண்டிக்கிறதினாலே என் பிள்ளைகளாகிய நீங்களாவது சற்றாகிலும் என் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள் என்று தகப்பன் சொல்லுவான். புண்ணியவான்களான கிறிஸ்துவர்களே, இந்த பிரலாபமுள்ள வார்த்தைகளை கேட்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் அவதி நீங்க என்னத்தை மாட்டீர்கள்? பிரியமுள்ள மக்களே, உங்களுடைய தாயார் நான்தான். நீங்களாவது என் பேரில் சற்று இரக்கமாயிருங்கள். ஏனென்றால் நான் உங்களை என் வயிற்றில் ஒன்பது மாதம் சுமந்து வெகு அபாயத்தோடு பெற்றேன். உங்களுக்கு இரண்டு வருடம் தாய்ப்பால் ஊட்டினேன். உங்களை என் கையிலேந்தி என் மடியில் வளர்த்து உங்களுக்கு சலியாத பட்சத்தை காட்டினேனே. நீங்கள் வியாதியாய் இருந்தபோது யாதோர் ஓய்வுமின்றி இரவிலும் விழித்து பகலிலும் உழைத்து உங்களை தேற்றி உங்களுக்கு வேண்டியவைகளை கொடுத்தேன் அல்லவா? அப்போது என் பேரில் இருந்த பட்சம் இப்போது எல்லாவற்றையும் மறந்தது போலவும் நான் உங்களுக்கு ஒரு பரதேசியா இருக்கிறாற் போலவும் என்னையும் நினைக்கிறதில்லை, நான் படுகிற வருத்தங்களையும் பார்க்கிறதில்லை, எனக்கு உதவி சகாயமும் பண்ணுகிறதில்லை. என் மகனே, என் மகளே, அப்படி செய்வது உங்களுக்கு நல்லதோ? உங்களுடைய தாயார் இவ்வளவு துன்ப வேதனையினை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் சந்தோஷித்து விருந்து கொண்டாடி விளையாடி கொண்டிருக்கலாமா? மகனே, மகளே, என் பேரில் இறங்கி என்னை சுடும் நெருப்பை அவிக்க கொஞ்சம் கண்ணீரை சிந்துங்கள். என் நிர்பாகியத்தை தீர்க்க பிச்சைக்காரரை அழைத்து அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள். என் பரிகார கடனை செலுத்த ஒரு சந்தியாயிருங்கள். என்னை மோட்சத்துக்கு சேர்ப்பிக்க தேவமாதாவை வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய கோபம் என் பேரில் இருக்கிறபடிக்கினாலே என் பிள்ளைகளாகிய நீங்கள் சற்றாகிலும் என் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள் என்று தாயானவள் பரதவித்து சொல்லுவாள். புண்ணியவான்களான கிறிஸ்துவர்களே, இப்பேற்பட்ட பிரலாபத்தை கேட்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் அவதி நீங்க ஏதேனும் செய்ய மாட்டீர்களா?
தாய் தகப்பன்மார்களே, நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள்தான். நீங்களாவது சற்றாகிலும் எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள். ஏனென்றால் நீங்கள் எப்போதும் எங்கள் பேரிலே பட்சமாயிருந்து மகா தயவோடே எங்களை நடப்பித்து சொல்லில் அடங்காத நன்மைகளை செய்தீர்களே. ஐயையோ, நாங்கள் சிறு வயதிலே செத்திருந்தாலும் அநேக பாவங்களையும் குற்றங்களையும் கட்டிக்கொண்டு மரணமடைந்தோம். இந்த பாவங்களுக்கு பரிகாரமாய் அநேக வருஷம் நாங்கள் இந்த அகோர நெருப்பிலே வேக எங்களுக்கு தீர்வை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆபத்திலே எங்களுக்கு உதவி பண்ண யாரை தேடுவோம்? தாய் தகப்பன்மார்களான நீங்கள் எங்களை புறக்கணித்து தள்ளினால் யாருடைய அடைக்கலத்தில் போவோம்? உங்களுடைய பிள்ளைகளான நாங்கள் இவ்வளவு அவதிப்படுகிறது உங்களுக்கு நல்லதோ? நாங்கள் இந்த அகோர நெருப்பிலே வேகிறபோது உங்களுக்கு வயிறெரியாதோ? ஓ தகப்பனாரே, ஓ தாயாரே, உங்களுக்கு எங்கள் மன்றாட்டில் உள்ள பட்சத்தை பார்த்து உங்கள் பிள்ளைகளான எங்களை கைவிடாதேயுங்கள். ஆண்டவருடைய கையானது எங்களை கண்டிப்பாய் தண்டிக்கிறதினாலே சற்றாகிலும் எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள் என்று பிள்ளைகள் புலம்பித் தவிக்கிறார்களே. பக்தியுள்ள கிறிஸ்தவர்களே, இப்பேற்பட்ட துயரத்தை கேட்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் அவதி தீர ஏதேனும் செய்ய மாட்டீர்களா? இப்படியே புருஷன் பெண்சாதியிடத்திலும் பெண்சாதி புருஷனிடத்திலும் இப்படி பிரலாபித்து விம்மி பெருமூச்சு விட்டு முறைப்படுகிறதாக நினைத்து பாருங்கள். கிறிஸ்தவர்களே, இப்போது சொன்ன புலம்பல்களையும் முறைப்பாடுகளையும் கேட்டு உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் இரக்கம் வைக்க வேண்டியதுமல்லாமல் அவர்களுடைய அவதி தீர நீங்கள் இந்நாள் மட்டும் செய்தது போதாதென்று நன்றாய் கண்டுபிடித்து இனிமேல் என்னத்தை செய்யப் போகிறீர்கள் என்று உறுதியாய் தீர்மானிக்க வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயசெபம். சேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். செபிப்போமாக. தயை காட்டவும் மன்னிப்பை கொடுக்கவும் எப்போதும் சார்பாயிருக்கிற சர்வேஸ்வரா, ஸ்திரீ புமான்களான எங்கள் பந்து ஜனங்களுடைய ஆத்துமாக்களை கிருபாகடாகமாய் பார்த்து அவர்களுடைய சகலமான பாவங்களையும் பொறுத்துக் கொள்ளும். இந்த ஆத்துமாக்கள் எல்லாம் உத்தரிக்கிற ஸ்தலத்து வேதனைகளிலிருந்து மீட்கப்பட்டு மெய்யான ஜீவியமாகிய உம்மிடத்திலே சேரப்பண்ண வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென். இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது: மரித்த உங்களுடைய நெருங்கிய உறவின் முறையார் இன்னார் இன்னார் என்று நினைத்து ஒரு பூசையை பண்ணுவிக்கிறது, அல்லது அவர்கள் ஆத்துமத்துக்காக ஐந்து பரமண்டல மந்திரமும் ஐந்து பிரியதத்த மந்திரமும் ஐந்து திரித்துவ ஆராதனையும் வேண்டிக் கொள்ளுகிறது. இன்றைய தியானத்திற்கான புதுமை.
இத்தாலிய தேசத்திலுள்ள மிலான் என்னும் நகரத்திலே முத்திப்பேறு பெற்றவளாகிய அர்க்காஞ்சேலம்மாள் கன்னியாஸ்திரிகளுடைய ஒரு மடத்துக்கு சிரேஷ்டம்மாளாயிருந்தாள். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியும் இரக்கமும் உள்ளவளாயிருந்ததினாலே அவர்களுடைய அவதி தீர அடிக்கடி ஒரு சந்தியாயிருப்பாள்.
அநேக செபங்களை பொழிவாள். கூடின மட்டும் தர்மங்களை பண்ணுவாள். அக்காலத்திலே அவள் மிகவும் நேசித்திருந்த அவளுடைய தகப்பனார் இறந்து போனார். அவள் மற்ற ஆத்துமாக்களுக்கு சகாயமாக மேற்சொன்னதெல்லாம் செய்து கொண்டு வந்தாலும் எந்த காரணத்தினாலேயே தன் தகப்பனுடைய ஆத்துமத்தை மறந்து போனாள். அநேக நாள் கடந்த பிற்பாடு உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் திருநாளன்று அவள் தன்னுடைய சிற்றறையில் தியானம் பண்ணி கொண்டிருந்தபோது அவளுடைய காவலான சம்மனசானவர் அவளுக்கு தரிசனையாகி, என் பின்னே வா என்று அவளை உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார். அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருந்த ஆத்துமாக்களுக்குள்ளே அவள் தகப்பனுடைய ஆத்துமம் அகோர வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்ததை அவளுக்கு காண்பித்தார். அவள் தகப்பனாரோவென்றால் மகளைக் கண்ட க்ஷணத்திலே அபயச் சத்தமிட்டு, என் மகளே, என் மகளே, இம்மாத்திரம் வேதனைக்குள்ளே உன் தகப்பனான என்னை எப்படி இவ்வளவு நேரம் உபாதைப்பட விட்டு விட்டாய்? புறத்து ஆத்துமாக்களின் பேரில் மிகவும் மிகவும் இரக்கமாயிருக்கிறாய். உன்னுடைய வேண்டுதலினாலே அநேக ஆத்துமாக்கள் மீட்கப்பட்டு இந்த நிர்பாக்கியமான சிறைக்கூடத்திலிருந்து புறப்பட கண்டேன். உன் தகப்பனான என் பேரில் மாத்திரம் இரக்கமென்று என்னை மறந்து போனாயோ என்றார். இந்த துயர வார்த்தைகளைக் கேட்டு அர்க்காஞ்சேலம்மாள் வெகுவாய் துக்கித்து நடுநடுங்கி திரளாய் அழுது, இனிமேல் என் பிரியமுள்ள தகப்பனாரே, நான் உம்மை இவ்விடத்திலிருந்து மீட்டுக் கொள்ளும் வரையில் ஆண்டவரை பிரார்த்தித்துக் கொள்ளுவேன் என்று வார்த்தைப்பாடு கொடுத்தாள். பின்பு தன் காவலான சம்மனசை நோக்கி, செம்மனசானவரே, நான் என் தகப்பனை மறந்து போன காரணம் என்னவென்று சொல்லும்படி என்றாள். அதற்கு காவலான சம்மனசு மறுமொழியாக, உன்னுடைய தகப்பன் உயிரோடு இருந்தபோது தன்னுடைய ஆத்தும காரியத்தில் அசட்டையாயிருந்து வந்தபடியினாலேயும் சுறுசுறுப்பில் சர்வேஸ்வரனுக்கு ஊழியம் செய்து வந்ததினாலேயும் தண்டனையாக தேவ செய்கையால் நீ அவனை மறந்து போனாய். தேவ காரியங்களிலே அசட்டையாயிருக்கிறவர்களுக்கு அப்படித்தான் சம்பவிக்கும். தங்களுடைய ஆத்துமத்தை நினைக்காமல் இவ்வுலக செல்வபாக்கியங்களை மாத்திரமே தேடிக்கொண்டு வருகிறவர்கள் தங்களுடைய பாவங்களுக்கு பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக மன்னிப்பை அடைந்திருந்தாலும் அந்த பாவங்களுக்கு கனத்த ஒரு பரிகார கடனை அவர்கள் செலுத்த வேண்டியதாயிருக்கிறது. அக்கடனை பூமியிலே செலுத்தாதவிருந்தால் நூறு பங்கு அதிகமாய் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே தப்பாமல் செலுத்த வேணும் என்று சொல்லி மறைந்து போனார். முத்திப்பேறு பெற்ற அர்க்காஞ்சேலம்மாலோவென்றால் தன் தகப்பனாரின் கொடிய வேதனைகளை கண்ணார் காண்கிறார் போல ஓயாமல் அழுவாள், இடைவிடாமல் ஜெபிப்பாள், இரக்கமில்லாமல் தன்னை தண்டிப்பாள். தகப்பன் தேவ நீதிக்கு செலுத்த வேண்டிய கடனை எவ்வகையிலும் தீர்க்க ஏங்குவாள். இப்படி அநேக நாள் செய்த பிற்பாடு தன் தகப்பனுடைய ஆத்துமம் மிக்க சந்தோஷத்தோடும் மகிமை பிரதாபத்தோடும் மோட்சத்துக்கு போகிறதே கண்டாளாம். கிறிஸ்தவர்களே, நீங்களும் உங்களுடைய ஆத்தும காரியத்தில் அசட்டையாயிருப்பீர்களேயானால் மேற்சொன்ன மனுஷனுக்கு சம்பவித்தாற் போல உங்களுக்கும் சம்பவிக்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை மறவாமல் நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வருத்தப்படுகிற போது அவர்கள் உங்களுக்கு உதவி சகாயம் பண்ண வேணும் என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய முன்னோர்களை மறவாதீங்கள். ஒரு நாள் நீங்கள் சாப்பிடத் தவறி போனாலும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஒரு சின்ன செவத்தையாவது செபிக்க ஒரு நாளும் தவறக்கூடாதென்று அறிய கடுவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.